நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பார்த்திபன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மன அழுத்தம், டென்ஷன் என்பது எல்லா வயதினருக்கும் எல்லா நேரங்கள்லையும் இன்னைக்கு சாதாரணமாயிடுச்சு. எல்லாரும் சொல்லும் சொல்லாயிடுச்சு. மன அழுத்தம் இருக்கோ இல்லையோ டென்ஷன்னு எல்லாரும் எதுக்கு எடுத்தாலும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடல் உழைப்பு, சரிவிகித உணவு, நல்லுறக்கம் இவை இருந்தால் டென்ஷன் என்பது ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பை உண்டு பண்ணாது. சாதனையாளர்கள் பலரும் தங்கள் வெற்றிக்கான ரகசியமாக அதிகாலை எழுவதை முன்னிலைப்படுத்துவார்கள். ஒவ்வொரு காலையும் நாம துவங்குற விதம்தான் நம்ம நாள் முழுதும் நேர்மறையாவோ அல்லது எதிர்மறையாவோ மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். காலையில் அதிகாலையில் எழுந்திருப்பது, உடற்பயிற்சி செய்வது, ஊட்டச்சத்து மிக்க உணவை உட்கொள்வது போன்ற ஆரோக்கியமான பழக்க வழக்கங்கள் உடல் மட்டுமின்றி மனதளவிலும் நம்மளை வலிமை பெறச் செய்யுது. நமது உற்பத்தி திறனை அதிகரிக்கலாம். மன அழுத்தம் குறையும், மகிழ்ச்சி கூடும். எவ்வளவு நேரம் முன்னாடி எழுந்திருக்கிறோமோ அவ்வளவு நேரம் நமக்கு அன்னைக்கு கூடுதலாக கிடைக்குது. அப்போ இன்னும் நிறைய உழைப்பை வெளிப்படுத்தலாம். பார்த்திபன் சார், நீங்க எப்போ இரவுல படுக்கிறீங்க, எப்போ காலையில எழுந்திருக்கிறீங்க? ஒரு நாளைக்கு ஓர் 7-8 மணி நேரம் தூங்குனா போதும். 3 வேளை சாப்பிட்டா போதும். தினமும் அரை மணியிலிருந்து 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய்தால் ரொம்ப நல்லது. காலை நேரம் எழுந்திருப்பது இயற்கை ஒளியை நமக்கு நிறைய கொடுக்கும். காலையில பிரகாசமான சூரிய ஒளியை எதிர்கொள்வது உடற்கடிகாரத்துக்கு இது முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரம்னு உணர வைக்கும். காலையில எழுந்த உடனே ஜன்னல் கதவு, வாசல் கதவை திறந்து வச்சு இயற்கையான சூரிய ஒளி, சுத்தமான காத்த உள்ள வரவழைச்சி நாம உள் வாங்கிக்கணும். அதே போல காலையில எழுந்தவுடன் நாமெல்லாம் காஃபி குழம்பி குடிக்கிறோம். அதற்கு முன் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கணும். வழக்கமான காஃபி குழம்பி, டீ, தேநீருக்கு மாற்றா பதிலா எலுமிச்சம்பழச்சாறு, மசாலா பால், மூலிகை டீன்னு ஆரோக்கியமான பானங்களுக்கு மாறிக்கலாம். புத்தம்புது காலை நேரம் தினமும் நமக்கு கிடைக்குது. புதிய காலை நேரத்தை அதன் அழகை ரசித்தபடி நடைப்பயிற்சி போகலாம், ஜாகிங் போகலாம், அல்லது காற்றோட்டமான இடத்துல யோகா, உடற்பயிற்சி செய்யலாம். முழுமையான உடற்பயிற்சி செய்யலனாலும் தசைகள், மூட்டுகளை அன்றைய புதிய நாளுக்கு நாம தயார் பண்ணலாம். காலை நேர பயிற்சியின் போது எவ்வித இடையூறும் கூடாது. நண்பர்களோட அளவலாவிட்டு பயிற்சியில் ஈடுபடுவது, அலைபேசியில பேசிக்கிட்டு உடற்பயிற்சி செய்வது, நடைப்பயிற்சி செய்வது இதெல்லாம் கூடாது. ஒரு வேலை செய்தாலும் அதை உருப்படியா செய்யணும்பாங்க. அதனால காலை நேர உடற்பயிற்சியின் போது, நடைப்பயிற்சியின் போது தூய்மையான காத்தை சுவாசிக்கிறது, மூச்சை இழுத்து வெளியே விடுறது, நிதானமா நடப்பது போன்றவற்றில் மட்டும் கவனம் செலுத்தணும். பார்த்திபன் சார், உங்களுக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்தான். அதை எப்படி திட்டமிடுறீங்க?
தினமும் நமக்கு கிடைக்கும் நேரத்தை திட்டமிட்டு எப்படி செலவழிக்கிறீங்க? ஒரு பட்டியல் போட்டு அதன்படி செயல்படுங்க. உங்களுக்கும் நல்லது, உடல் நலனுக்கும் நல்லது. சத்தான காலை உணவோடு உங்கள் நாளை துவக்குங்க. காலை உணவு மிக மிக முக்கியமானது மனிதனின் உடல் ஆரோக்கியத்தில். காலையில் எழுந்தவுடன் காலை கடன்லாம் முடிச்சிட்டு, உடற்பயிற்சி நடைப்பயிற்சிலாம் முடிச்சிட்டு அடுத்த ஒரு மணிக்குள்ள சத்தான உணவை எடுத்துக்கணும். புரதம், ஆரோக்கியமான கொழுப்பு, கார்போஹைட்ரேட் நிறைந்த காலை உணவு ரொம்ப நேரத்துக்கு ஆற்றல் சக்தியை தரும். நிறைய காய்கறிகள், பழங்கள் சேர்த்துக்கணும். இந்த காய்கறிகள் பழங்கள் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதா இருந்தா இன்னும் நல்லது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.